உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் குற்றாலநாத பெருமானுடைய திருவடிகளையும் வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் வாராகி ஈசநேசன் அன்பு வணக்கங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தனித்தனியாக நம்முடைய சேனலில் தனித்தனியாகவே பதிவுகள் போட்டிருக்கிறோம். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் ஒன்று திரட்டி ரத்தன சுருக்கமாக ஒரு மூணு நிமிஷத்தில் ஒரு நாலு நிமிஷத்தில் ஒரு ராசிக்கான பலன்கள் எதெல்லாம் நடக்கும், இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நியூ இயர் எப்படி இருக்கும். ஏன்னா பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலில் ரொம்ப விரிவாக ப்ரீஃபாக நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஆனால் தினந்தோறும் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதை ரத்தன சுருக்கமாக ஒரு மூணு நிமிஷத்தில் ராசி பலன்கள் சொல்லலாம் ஒரு ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கின்ற இந்த புத்தாண்டு எல்லா வகையிலும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் இருக்க போது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மூன்று பெயர்ச்சிகள் வரப்போகுது. எந்த வருடமும் இல்லாததை போல பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டில் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. ஒன்று திருக்கணித பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, ஃபஸ்ட்டு நடந்து போயிடுது. இரண்டாவது ராகு கேது பெயர்ச்சி, மூணாவது குரு பெயர்ச்சி. அப்போ இந்த மூணு குரு பெயர்ச்சிகள் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்ற காரணத்தினால் பலவிதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும், ஏற்ற இறக்கங்கள் நிகழும். அப்போ என்னதான் கடுமையான காலங்கள் இருந்தால் கூட அந்த கடுமையான காலங்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக, வளர்ச்சியை தரக்கூடிய வகையிலே அமைய போகிறது. எனதருமை அன்பர்களே, அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு எதை பேஸ் பண்ணி நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலன் பார்க்குறோம்னா, நடக்க இருக்கின்ற அந்த கிரக மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கி, புரியுதுங்களா? இன்றைக்கி உங்களுக்கு யாராருக்கு என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு மாறப்போகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம பதில் சொல்கிறோம். ரைட். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் மகர ராசிக்கு. எல்லாத்தையும் கையிலேருந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு தொழில் ஆரம்பித்தோம் சாமி. தொழில் சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக போகும், நல்லபடியாக நடக்கும்னு நினச்சி தொழில் ஆரம்பித்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தொழில் நடக்கலை. அதனால் நிறைய ஏகப்பட்ட லாஸ் ஆயிடுச்சு. கையில் இருந்த காசெல்லாம் வீண் விரயமாகிவிட்டது. இப்போ நான் வேலைக்கு போயிட்டு கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கேன் சாமி. இதுதான் மகர ராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது. சார், நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக பதினெட்டு ஆண்டுகளாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் சார். வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் ஒரு மாதத்தோடு நின்றுக்கோங்கன்னு மெயில் வருது சார். ஒரு என்கொயரி என்னை கூப்பிட்டு பேசக்கூட இல்லைங்க. இது மகர ராசி. சார், நான் ஒரு ஒரு கம்பெனி நல்லா வளர்த்து கொண்டு வந்தேன் சார். நான் போய் தான் ஒன்றுமே இல்லாமல் நான் ஒரு ஜிஎம்மாக போய் தான் அந்த கம்பெனியை நான் தான் வளர்த்து கொண்டு வந்தேன் சார். நல்லா ஓஹோன்னு வந்தாங்க. எனக்கு எல்லா ரெஸ்பான்சிபிள் கொடுத்தாங்க, பதவிகள் போஸ்டிங் கொடுத்தாங்க, நல்ல இன்கம் கொடுத்து சேலரி கொடுத்தாங்க. நானும் கடுமையாக பாடுபட்டு உழைச்சேன் சார். திடீர்னு அங்கே ஒருத்தர் வந்தாங்க, ஒரு ஆணோ பெண்ணோ ஒருத்தர் வந்தாங்க சார். என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல, என்னை அப்படியே தூக்கி வெளியில் போட்டாங்க. அல்லது ஒரு வம்பு வழக்கு போட்டுட்டாங்க. என்னை கூப்பிட்டு ஒரு என்கொயரி பண்ணவே இல்லை. அல்லது நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒர்க் பண்ணுறேன், என் பேரில் ஒரு என்கொயரி நான் செய்யவே மிஸ்டேக்கே பண்ணல, என் பேரில் ஒரு என்கொயரி போட்டிருக்காங்க சார். வம்பு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி போராடக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாடு போவதற்காக காத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், வேலைக்கு பணங்காசு கொடுத்து ஏமாந்தவர்களாக இருக்கலாம், குடும்ப வறுமையாக இருக்கலாம். அப்படி இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு பழைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி, எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர ராசிக்கு எனக்கு என்னமோ ஒரு எண்பது சதவிகிதம் சூப்பராக இருக்கும்னு தோணுது. ஒரு எண்பது சதவிகிதம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு மகர ராசிக்கு வெற்றி நிச்சயம். திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம், திருமணம், திருமண தடைகள் விலகும், திருமண தடைகள் விலகும், திருமணத்தில் நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே, கணவன் மனைவி ஒற்றுமையோ பிரிவுகளோ அல்லது செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், மெயினாக வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், நிறைய நம்ம அந்த இடதோஷங்களை செஞ்சு வைக்கிறோம். ஒரு ஒரு கம்பெனி நல்லா இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பூமி மாறி போயிருக்கும். அது ஆலயமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ இடதோஷம், அதெல்லாம் இடதோஷ நிவர்த்தின்னு பேர். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இதெல்லாம் நன்மையெல்லாம் எனக்கு நடக்குமா சாமி? நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனை பூமியில் ஒரு சில பிரச்சனை இருக்குது, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, இது சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கான வழியை தேடுங்கள் மகர ராசி அன்பர்களே.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.